ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்திலே இந்த காணொலியை காண்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றும் கூட நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறீர். நாம் கூப்பிடும் நாளிலே கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு அருள செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அருமையானவர்களே, நாம் கூப்பிடும் போது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் எந்த நிலையில இருந்தாலும், எந்த நிலையில இருந்து நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டு நமக்கு செவி கொடுக்க அவர் நல்லவரும் அவர் போதுமானவருமாய் இருக்கிறார். இந்த வசனங்களை நம்ம கவனிப்போமாயின், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறீர். நாம் ஆத்துமாவுக்கு கர்த்தர் பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற நல்ல தேவன். நாம் சத்துவமற்ற நேரத்திலே, நாம் சோர்ந்து போகும் நேரத்திலே கர்த்தர் நமக்கு பலன் தந்து நம் ஆத்துமாவுக்கு தைரியப்படுத்துகிற நல்ல தேவனா இருக்கிறார். நம் ஆத்துமாவை தைரியப்படுத்தி நமக்கு சத்துவம் இல்லாத நேரத்துல நமக்கு சத்துவத்தை அளித்து நம் பலனற்ற நேரத்துல நமக்கு பலன் கொடுக்கிற நல்ல நேசராக இருக்க. நாம் கூப்பிடும் பொழுது, நாம் கூப்பிடும் நாளிலே கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு அருள செய்கிற நல்ல தேவனா இருக்கார். என் அன்பு தேவனுடைய ஜனமே, நாம் கூப்பிடும் போது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு அருள செய்வாராக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எந்த நிலையில இருந்து ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் வாழ்க்கையை மாற்றுங்கள், மாறாவை போல இருக்கிற என் வாழ்க்கையை மதுரமாய் மாற்றுங்கள் என்று நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி நம்மை ரட்சித்து நாம் கூப்பிடும் சத்தத்துக்கு தேவன் உண்மையாக செவி கொடுப்பாராக. இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் யாவரும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.